Hi friends, வணக்கம். நம்ம மூச்சு விடுற வரைக்கும் தான் நமக்கு மதிப்பே. ஆனால் அந்த மூச்சை தான் உள்ளதுலே நம்ம ரொம்ப துச்சமாக அது எப்படி மூச்சு விடுறோங்கிறத ஒரு மைண்ட்ஃபுல்லாக பார்க்குறதே கிடையாது, அந்த பேட்டர்னை கவனிக்கிறதே கிடையாது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது நம்ம எப்படி breathing exercise பண்ணி அதை நம்ம ப்ராப்பராக பார்த்துக்கிறோமோ அதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ breathing exercise பிராணாயாமம் அப்படிங்கிறதே, பிராணாங்கிறதே எனர்ஜி. அந்த எனர்ஜியை ப்ராப்பரான ஃப்ளோவில் டைரக்ஷனில் கொடுக்கறதுக்கு தான் இந்த ப்ரீத்திங் டெக்னிக்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. நிறைய ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்கு, நல்ல ஆக்சிஜனை உள்ளே போகிறதுக்கு, கார்பன் டை ஆக்சைடு டாக்ஸிக்லாம் உடம்புலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு, அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, பாடியில் உள்ள ஹீட் எல்லாத்தையுமே, இந்த மாதிரி பல பல பெனிஃபிட்ஸ் அதனால் இருக்குது ப்ரீத்திங் டெக்னிக்ஸில். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் 3 ப்ரீத்திங் டெக்னிக்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் நாடி சோதனாங்கிற அல்டர்னேட் நாஸ்ட்ரல் வழியாக ப்ரீத் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். செகண்ட் ஒன் பெல்லோ ப்ரீத்திங்கிற பஸ்திரிகா பிராணாயாம் பார்க்க போகிறோம். தேர்ட் ஒன் பாக்ஸ் ப்ரீத்திங் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ காலையிலேயே நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக காமாக உட்காந்துருக்கும் போது இந்த நாடி சோதனாவை ரிலாக்ஸாக ஒரு 5 to 10 minutes இல்லைன்னா நைட்டு கூட ஈவினிங் டைமில் அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ இந்த எல்லா ப்ரீத்திங் டெக்னிக்ஸுமே சப்போஸ் ஏதாவது ஸ்பெசிஃபிக் ஹெல்த் கண்டிஷன்ஸ் இருக்குது, like high BP, low BP, இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ஹார்ட் ஹெல்த் கண்டிஷன் இப்படிலாம் இருக்கிறவங்க ஒரு சூப்பர்விஷனோட அவங்களோட அட்வைஸ் படி எடுத்துகிட்டு டாக்டர் இல்லைன்னா ப்ராப்பரான ஒரு டீச்சரோட அட்வைஸ் எடுத்துகிட்டு யோகா டீச்சரோட நீங்கள் பண்ணுறது ஆல்வேஸ் நல்ல விஷயம். ஸோ நார்மலாக இருக்கிறவங்க யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அல்டர்னேட் நாஸ்ட்ரில் ப்ரீத்திங் அப்படிங்கிறதுக்கு எந்த ப்ரீத்திங்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உட்கார பொசிஷன் அப்படிங்கிறது நார்மலாக உட்காராந்தா உட்காந்துக்காங்க. ஒரு 5 to 10 minutes பண்ண போகிறீங்கன்னா அதில் எப்படி உட்காருக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி உட்காந்துக்கலாம். இல்லைனா அர்த்த பத்மாசன் ஒரு கால் மேலே போடுறது, இல்லை 2 காலும் மேலே போட்டு பத்மாசன், எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். ரெண்டாவது ஜஸ்ட்டு ஸ்பைனை வந்து ப்ராப்பராக ஒரு ஸ்ட்ரெயிட் பொசிஷனில் வைக்கணும். அதுக்காக ரொம்ப உட்காந்து இப்படியும் ஷோல்டரையெல்லாம் வச்சுட்டு இருக்க வேண்டாம். ஒரு ஏரியா கூணு போட்டும் உட்காராமல் நீங்கள் ஜென்டலாக ப்ராப்பரான பேக்கை ஸ்பைனை ஒரு ஸ்ட்ரெயிட் பண்ணி உட்காந்துக்கிட்டிங்கன்னா போதும். அண்ட் அடுத்து இதே ஒரு ப்ரீத் பண்ணுறோன்னொன்னே ஒரேடியாக ஃபுல்லாக இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காமல் நீங்கள் காமன் ரிலாக்ஸாக நீங்கள் பண்ணணும். ஸோ ஆல்வேஸ் ப்ரீத் இன் பண்ணும்போது லங்ஸ்லேயும் வயிற்றுலேயும் ஏரை ஃபில் பண்ணுறோம். ப்ரீத் அவுட் பண்ணும்போது லங்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வயிறு ஒவ்வொரு தடவையும் எல்லா ப்ரீத் அவுட்லேயுமே எல்லா இதுலேயுமே வயிறு உள்ளே போகும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை மட்டும் கவனிச்சிட்டா போதும். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சொன்ன அல்டர்னேட் நாஸ்ட்ரில் ப்ரீத்திங்க்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்க போகிற விரல் ரெண்டும் தம் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கரும் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் வலது பக்கத்துக்கு தம் ஃபிங்கர், இடது பக்கத்துக்கு ரிங் ஃபிங்கர். ஸோ ஃபஸ்ட்டு வலது பக்க நாசில் வழியாக மூச்சை உள்ளே இழுக்கிறீங்க, அதை மூடிட்டு இடது பக்கம் வழியாக ரிலீஸ் பண்ணுறீங்க. அகெயின் லெஃப்ட் வழியாகவே உள்ளே இழுக்கிறீங்க, லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் வழியாக வெளியே விடுறீங்க. சிம்பிள் தாங்க. வலதில் உள்ளே இழுக்கிறோம்னா அதுக்கு ஆல்டர்னேட்டில் உள்ள லெஃப்ட் வழியாக வெளியில் ரிலீஸ் பண்ணுறோம். காற்றை ரிலீஸ் பண்ணுற இடத்துலேருந்தே திரும்பவும் இன்ஹேல் பண்ணுறீங்க, அடுத்த சைடு வழியாக எக்ஸேல் பண்ணுறீங்க. அவ்வளோதான். இதை ஒரு டைம் வச்சு 5 மினிட்ஸோ இல்லை ஒரு 12 ரவுண்ட்ஸ் மாதிரியோ இது மாதிரியோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போக போக அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிட்டே போகலாம். இன்னும் ஒரு முறை பண்ணி பார்க்கலாம். ரைட் சைடு இன்ஹேல், கை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒன்று தம் அண்டு இண்டெக்ஸ் ஃபிங்கரை ஜாயின் பண்ணிட்டு சின் முத்ரா மாதிரி வச்சுக்கலாம். இல்லைனா ரிலாக்ஸாக ஃபிஸ்ட் க்ளோஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ரைட் வழியாக inhale, right close, left exhale, left inhale, left close, right exhale. அடுத்து ஒரு சில பாயிண்ட் கண்ணை மூடி வைக்கணுமா இல்லைன்னா கண்ணை திறந்து வைக்கணுமா உங்களோட விருப்பம். ரிலாக்ஸாக கண்ணை மூடிட்டு கூட நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அடுத்து ப்ரீத் இன் பண்ணுறது ஒரு 4 கவுண்ட்ஸ் போகுதுன்னா ப்ரீத் அவுட் பண்ணுறது அட்லீஸ்ட் 4ஆவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் லாங்காக 4 to 6லாம் போக முடியும் அப்படின்னா இன்னும் பெட்டர். ஸோ அட்லீஸ்ட் அந்த அளவுக்காவது ப்ரீத் அவுட் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு இன் பண்ணுறோமோ அந்த அளவுக்காவது. அடுத்து ரெண்டாவது, ஓகே, இதை ஒரு மார்னிங் டைமில் ஒரு ரொட்டீனாக வச்சுருந்தீங்கன்னா ஒரே நாளில் எல்லாம் பிடிச்சி செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. சில நாள் இந்த ப்ராக்டிஸ், அடுத்த நாள் வேறு சில ப்ரீத்திங் ப்ராக்டிஸ், இப்படி கூட மாற்றி மாற்றியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போது ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு ரொம்ப லேசி ஆகிட்டிங்க, இன்னும் கொஞ்சம் டக்குன்னு சுறுசுறுப்பாக வேணும், ஒரு கப் ஆஃப் காஃபி குடித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரணும் அப்படின்னா அந்த இடத்துல இந்த பஸ்ட்ரிகா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Inhale up, exhale down, inhale up, exhale down. So exhale பண்ணும்போது ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் எக்ஸலேஷன், அதுக்காக ஃபுல் பாடியும் அசைச்சிட்டு இப்படிலாம் பண்ண வேண்டாம். டீப் இன்ஹேல், ஒரு forceful exhalation. Inhale up, exhale down, inhale up, exhale down. இதுதான் இந்த பஸ்திரிகா பிராணாயாம். இதையுமே ஒரு 10 to 12 counts இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட நீங்கள் வந்து ரொம்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. வேலைக்கு இடையில கூட இப்படி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மூணாவது நம்ம பண்ண போகிறது பாக்ஸ் ப்ரீத்திங். ஜஸ்ட் கொஞ்சம் காமாக, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, நர்வ் சிஸ்டத்தை எல்லாம் கூல் டவுன் பண்ணணும், ரிலாக்ஸாக இருக்கணும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த பிராணாயாமம் பண்ணிக்கலாம். ஸோ பாக்ஸ் ப்ரீத்திங், அந்த பாக்ஸ் அப்படிங்கிறதுலையே 4 கவுண்ட் இன்ஹேல் பண்ணுவோம், 4 கவுண்ட் ஹோல்ட் பண்ணுவோம், 4 கவுண்ட் எக்ஸேல் பண்ணுவோம். அந்த எக்ஸேல் பண்ணதுக்கப்புறமா அந்த நிலையிலேயே 4 கவுண்ட்ஸை அப்படியே ஹோல்ட் பண்ணுவோம். ஸோ மூச்சை உள்ளே இழுக்கிறோம், உள்ளே மூச்சு வச்சிருக்கிற நிலைமையிலேயே 4 கவுண்ட்ஸ் ஹோல்ட். அப்புறம் வெளியே விட்டுறோம், வெளியில் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் அந்த மாதிரி ஒரு வேக்கம் அந்த டைப்பில் ஒரு 4 கவுண்ட்ஸ் ஹோல்ட். ஸோ இதுதான் பாக்ஸ் ப்ரீத்திங். கவுண்ட் பண்ணிக்கிட்டே பண்ணலாம். இன்ஹேல் 4 கவுண்ட்ஸ், அப்படியே உள்ள மூச்சை விட்டுட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம், மூச்சு இருக்கு உள்ள. இப்போ 4 கவுண்ட்ஸ் எக்ஸேல், இப்போ வெளியே விட்டாச்சு மூச்சை, அப்படியே hold 4 counts. Again inhale, hold, exhale, hold, inhale, hold, exhale, hold, relax. So இதை மூணையுமே நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரே நாளில் எல்லாத்தையும் அடித்து பிடிச்சி செஞ்சிடணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ரிலாக்ஸாக ஒரு வாரத்துக்கு இதை பண்ணேன், அடுத்து அதை பண்ணேன், அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். ஆல்வேஸ் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது கூட ஓரளவுக்காக செஞ்சுருவோம். இந்த breathing exercise அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் போரிங் தான். ஈவன் எனக்குமே எக்ஸசைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு இதில் உட்காந்து பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் அது தப்பு. எப்படி ஃபிசிக்கலி நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி breathing exercise பண்ணி நம்மளோட லங்ஸ் கெப்பாசிட்டி இந்த நல்லாவே ஒரு பேலன்ஸ் பண்ணுறது, ஏற ஆக்சிஜன் உள்ளே இழுக்கிறது, இதுவுமே ரொம்ப முக்கியம். அப்படின்றனால இதையும் நம்ம கண்டிப்பாக கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தெரியும், நான் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ரிமைண்டராக எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரியும். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.